அடுத்த மேடைக்கு அப்போ தான் வருவா அவ கூப்பிட்டா. இல்லை அப்படி இல்லை, உண்மையிலேயே அவங்களுக்கு இல்லை
நான் ஒன்றும் சொல்லலை, நான் ஒன்றுமே சொல்லலையே. எனக்கு என் புள்ள அழுதுன்னு விட்டிங்கன்னா நான் சீக்கிரமாக வீட்டுக்கு.
இல்லை இந்த பெரிய குழந்தை அழுவுறதுக்கெல்லாம் அனுப்பி வைக்க முடியாது.
அவர் ஏன் புள்ள அழுவுறதுக்கு அவர் ஏங்க கை தட்டி சிரிக்கிறாரு? உன் வீட்டில் உன் புள்ள அழுவுது அதை நினச்சி பார்த்தியா? அதானே, நல்லா ஸ்பீக்கர் பாக்ஸ் பக்கத்துல இருந்து மேலே வந்து விழுந்துற போதுனே. அதான் என் பாட்டில் மயங்கி நீ பாட்டில் விழுந்துடாத, அப்புறம் அது உன் மேலே விழுந்துச்சுன்னா பிரச்சனையாக போயிடும். அப்புறம் அப்புறம் அன்னலட்சுமி வந்ததுனால பிரச்சனைன்னு சொல்லிடக்கூடாது நடுவர்களே.
ஆமாம்.
இவ்வளோ தானங்க வித்தியாசம். அச்சர பக்கத்துல எத்தனை முறை எத்தனை தலைப்பு கொடுத்தாலும் மக்கள் உட்காந்து அசராம கேட்குறாங்க இல்லைங்கள. இந்த மாதிரி மண்டபத்தில் பேச விட்டா மட்டும் கொஞ்சம் பயந்து போயிடுவேன் நான், கொஞ்சம் பயந்துருவேன். ஒரு அனுபவம் இருக்கு. கும்பகோணம் பக்கம் ஒரு மணி நேரம் பேசினா ஒருத்தரும் கைத்தட்ட உள்ள சிரிக்க உள்ளக்கா.
ஆ
நான் ஆர்கனைசரை கூப்பிட்டு கேட்டேன், ஏன்டே ஒரு மணி நேரம் பேசுறேனே, ஒருவேளை வேகமா பேசுறேன்னா ஒருத்தர் கைத்தட்ட உள்ள சிரிக்க உள்ளையே, என் பேச்சு புரியலையான்னு கேட்டேன். ஆர்கனைசர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னார், பேசாம காசை வாங்கிட்டு பைக்கில் வச்சுட்டு போயிட்டே இருந்தேன். என்ன தெரியுமா சொன்னாரு?
என்ன சொன்னார்? ஆ
மேடம் நீங்க கவலையப்படாதீங்க, யாரும் கைத்தட்டல யாரும் சிரிக்கலன்னு கவலையப்படாதீங்க. ஏன் தெரியுமா யாரும் கைத்தட்டல?
ஏன்
இந்த மண்டபம் தியான மண்டபம், அதனால எல்லாரும் அமைதியா தான் இருப்பாங்க, நீங்க பாட்டை வந்ததுக்கு பேசிட்டு காசை வாங்கிட்டு போங்கன்னாங்க. இப்ப எல்லாம் வெந்து ஊத்துற வேக்காட்டுல வந்து உட்கார்ந்துருக்கு. இங்க வந்து என்ன பாடுறது உங்க பாட்டு? ஒரு விஷயம் சொல்லட்டுமா? பாடுனாதான் எக்கோ வைக்கணும். நான் பேசுறதே பாடுற மாதிரி தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. என்ன சந்துரு, நீ யாவது எனக்கு கை தட்டுறியா? அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு சந்துரு.
இல்லை
உனக்கு நான் இரநூறுவா தரேன், அவரன்னு எனக்கு கொடுக்கறது. அச்சர் பக்கத்தை நல்லா ரசிக்கிறாங்க இல்லைங்க. திருவாரூர் பக்கம் ஒரு பேராசிரியர் பட்டிமன்றம்னு கூப்பிட்டு போனாருங்க.
சரி.
தெளிவாக சொல்லிட்டு பட்டிமன்றத்துக்கு கூட்டிட்டு போனாருங்க.
ஆ
பேசி முடிச்சுட்டு நன்றி வணக்கம்ட்டு உட்காந்தே கூட்டத்தை ஒருத்தர் எந்திரிச்சாரியா.
ஏந்திரிச்சு
என்னை பார்த்து ஸ்டெடியாக கேட்டார், இந்தா என்ன அவசரம், பேசு பேசு அப்படி.
ஆ
அதுக்கு நான் என்ன பண்ண, போய் தெரு தெருவா பேசிட்டு வர முடியும்? இருந்தாலும் ஒரு ரசிகரை ஏமாற்றக்கூடாதுன்னு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் பேசினேக்கா.
ஆ ஆ
நன்றி வணக்கம்னு மறுபடியும் எந்திரிச்சிட்டார். இந்தா அடங்க மாட்டேன் சொல்றேன்ல, பேசு பேசு, கத்த கத்தையா காசு வாங்குற, கத்த கத்தையா காசு வாங்க நாயா கவர்மெண்ட் பஸ்ல வர்றேன், ஏசி கார்ல வந்து இறங்க மாட்டேன் ஜம்முன்னு.
ம்
இருந்தாலும் ஒரு ரசிகரை ஏமாத்தக்கூடாது. மறுபடியும் பத்து நிமிஷம் பேசினக்கா. பேசி முடிச்சுட்டு மறுபடியும் நன்றி வணக்கத்தை மறுபடியும் எந்திரிச்சிட்டாரியா.
ஏந்திரிச்சு
நான் பேசாம நீ இருந்தேன், நான் உஷாராக்கிட்டேன். நான் எழுதிட்டு வந்தது அவ்வளவுதான்.
ஆ
என்ன என்னை பார்த்தா இழிச்ச வாய் மாதிரி தெரியுதா? என்ன மட்டும் பேசு பேசுன்னு கேட்கிறியே, என் பேச்சு பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரம் கூட பேசுறேன்னு. உன் பேச்சு பாட்டெல்லாம் ஒன்றும் பிடிச்சி பேச சொல்லலை. எங்க ஊருக்கு மினி பஸ் நாளை காலுக்கு தான் வரும், அதை வர்ற வரைக்கும் பேசினாரு. நான்லாம் மினி பஸ் வர வரைக்கும் மணி பஸ்ஸை திறந்து வச்சு பேசினாலும் இப்ப அந்த பக்கம் ஒரு மணி நேரம் விட்டாலும் நாங்க சினிமா பாட்டுக்கு நாங்க பேசுவோம். அவ்வளவு கெத்தான ஆளு தான் இந்த பக்கம் நாங்க உட்கார்ந்துருக்கோம். ஆமாவா இல்லையா நடுவர் அவர்களே? இவர் என்ன கொடுக்கறது இருநூறு ரூபா. ஒரு ஊர்ல எனக்கு எவ்வளவு வந்துச்சு தெரியுமா அன்பளிப்பு?
இருமா,
அன்னைக்கு திரை இசை பாட்டுக்கு பாடுனேன்,
ஒரு இரநூறு ரூபாயை கொடுத்துட்டு அந்த மனுஷன் லோல் படுறது இருக்கே.
அதுதான் காரணம். அங்க கொடுத்தாரு இல்லைங்க. நான் ஏன் தெரியுமா திரை இசை பக்கம் வரமாட்டேன்னு சொன்னேன்?
ஏன்?
அதுக்கு ஒரு காரணம் இருக்குங்க.
ஆ
அதே பேராசிரியர் திருவாரூர் பக்கம் பட்டிமன்றம் கூட்டு போனார்.
சரி.
அது பாட்டு பட்டிமன்றம்.
ஆ
அங்க வேற நடுவர், கொஞ்சம் ஹைட்டா இருப்பாரு, கொஞ்சம் ஒயிட்டா இருப்பாரு, பட்டைய போட்டிருப்பாரு.
ஆ ஆமா, தெரியாது.
பட் அவருக்கு உள் பட்டை போட தெரியாது. பொடி போடுவாரு, ஆனா பொடி வச்சு பேசுவாரு.
அந்த துண்டை மட்டும் துவைக்கவே மாட்டார்.
ஐயோ எங்க ஐயான்னு சொல்ல வந்து எப்படி கேவலப்படுத்திட்டு
தங்கம் இல்லை,
இல்ல. அது வந்து ஆடுதுறையா? ஆத்தாடி
அவர் இல்லை, அவர் இல்லை,
ஆத்தாடி இப்படி கண்டுபிடிப்பீங்கன்னு தெரிஞ்சா நான் போட்டிருக்க மாட்டேனே. ஆடுதுறை ஐயா தானே, அவர் எங்க ஐயா தான்.
அவர் எங்க அண்ணன்.
எடிட் பண்ணி துண்டை மட்டும் எடிட் பண்ணிடுது, துண்டு துண்டாக்கிரு.
ஆமா.
நீ வேற யூடியூப்பை கூட்டு வச்சுட்டு என்னை பாடாப்படுத்துறக்கான். அன்னைக்கு பாட்டு தலைப்பு பேசும்போது நீங்க என்ன ஜுஜிப்பி இரநூறு, எனக்கு எவ்வளவு வசூல் வந்துச்சு தெரியுமா? வந்துச்சுன்னா கோயிலை விட்டு எஞ்சி போயிருவீங்க. சத்தியம் அந்த மேடையில் நான் மன்றத்துல பதிவு பண்றேன், சத்தியம் பண்றேன். இந்த பூ வாடுற வரைக்கும் நான் பேசல,
இருமா, பூ மட்டும் தூக்கி போட, முடிய தூக்கி போட்டு அது படி தனியா போய் விழுந்துடா போகுது.
வாய்ப்பே இல்லை. அன்னைக்கு நான் புது பாட்டுக்கு பேசினேன்.
ஆ
பாட்டு தலைப்பு புது பாட்டுன்னு கிடையாது, பொதுவா இதே மாதிரிதான் திரை இசை கான பாடல்கள்னு கொடுத்துருந்தாங்க.
பாடல்கள்.
யார் கொடுத்தது இந்த தலைப்பு? நீங்க தானே. கானா பாட்டு பாடுறதுக்காக எங்களை இப்படி இப்படி இம்சப்படுத்துறது. அன்னைக்கு ஒரே ஒரு வேட்டியை தூக்குனாரு, டவுசர்ல கை விட்டாரு.
சரி.
அவர் டவுசர்ல தான். உனக்கு என்ன படக்குன்னு நூ ஐநூறு ரூபா இரநூறு ரூபாய் கொடுத்துட்டு காலு மேல காலு ஐநூறு ரூபா கொடுத்தாரு.
ஆ
பேப்பர்ல எழுதி கொடுத்தாரு, குறிப்பு அன்பளிப்பு அன்னலட்சுமிக்கு ஐநூறுன்னு. எனக்கு காசை பார்த்தோன்னா ஆசை தாங்கலைங்க. மறுபடியும் ஒரு பாட்டு போட்டு விட்டேன். ஆடலுடன் பாடி முடிச்சோன்னே மறுபடியும் எந்திரிச்சாரு. அதே மனுஷன் வேட்டியை தூக்குனாரு. ம் நீ கரெக்டா டவுசர்ல கையை விட்டு எவ்வளோ எடுத்தாரு? இரநூறுவா. எவ்வளோ எடுத்தாரு? ஆ தெரியாது, வச்சிருந்ததே இரநூறு தானாடி. ஐநூறுரூவா கொடுத்தாரு. அன்பளிப்பு குறிப்பு அன்னலட்சுமிக்கு ஐநூறுன்னு கொடுத்தாரு. காசை பார்த்தோன்னே எனக்கு ஆசை தாங்கலைங்க. ஆனா என்ன பாட்டு பாடின என்ன அது தெரியல, இருந்தாலும் போட்டு விடுவாங்க, கேட்காவ போறாங்க. சரியா வேட்டியை தூக்குனாரு.
ஆ ட்ரௌசரில் கை விட்டார்.
ஏன்னா ஆனா ஒரு டவுசர் தான், மறுபடியும் டவுசர்ல கையை விட்டார்.
ஆ.
எவ்வளோ எடுத்தாரு?